அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மிதுன ராசி அப்படிங்கிற ராசி வந்து இவங்களுடைய ராசி அதிபதி புதன். புதன் என்கிறதுனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க பொதுவாகவே இரட்டை குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஒரே தொழிலெலாம் கற்றுக்க மாட்டாங்க, ரெண்டு விதமான தொழில் கற்றுட்ருப்பாங்க. இந்த தொழிலில் வருமானம் இல்லைன்னா அடுத்த தொழில், அடுத்த தொழில் வருமானம் இல்லைன்னா இன்னொரு தொழில் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், சுறுசுறுப்பு உள்ள ஒரு நபர்னால் இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்க மறைமுகமாக ஏதாவது பேசுவாங்கன்னா அப்படிலாம் இல்லை, நேர்மறையான நோக்கம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. சமுதாயத்தில் அனைவருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்க. இயல்பாகவே எல்லாருக்கிட்டேயும் பேசக்கூடிய ஒரு சுபாவம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே ரொம்ப தைரியமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. இவங்க செய்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். நல்ல ஒரு வழிகாட்டியும் கூட இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது, மற்றவங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்குறது, இதெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிதுனமும் கன்னியும் புதனால் ஆளப்படுற ராசி என்பதனால, புதன் ஒரு தகவல் தொடர்பு காரகர் என்பதனால தூது கிரகம் என்று சொல்லுவாங்க. அதனால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் உணர்ச்சிகளை எப்பயுமே வெளிப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. புதன் ஆளக்கூடிய கன்னி வந்து அப்படி வெளிப்படுத்த மாட்டாங்க. குணத்தை ரொம்ப மறைமுகமாக வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா வெளிப்பாடு எப்பவுமே எந்த இடத்துல முக்கியமானது அப்படின்னு அறிந்து செயல்படக்கூடியவங்க, சிறந்த குணவாதிகள் அப்படின்னு உங்களை சொல்லுவாங்க. சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து கற்றுக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எம்பெருமான் நாராயணனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எம்பெருமான் நாராயணை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 4வது வாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து செவ்வாய் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார், புதன் கும்பராசியில் இருக்கிறார். அதே மாதிரி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது.
சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். அதே மாதிரி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதிர்ப்புகளை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் தான். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால் யாரை எப்படி பேசணும் எப்படி பழகணும் அப்படின்னு அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். விளையாட்டாக பேச போய் வினையாகக்கூடிய பிரச்சனையெல்லாம் வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீணாக யாருக்கிட்டையும் போய் வம்பல மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கடுமையாக அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி மற்றவங்களுடைய காரியத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக இறங்கி வேலை செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் அதே மாதிரி வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் மிகுந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வெளிநாட்டில இருந்து நல்ல ஒரு செய்தி, நல்ல ஒரு தகவல் வரும். வெளிநாடு செல்வதற்கான யோகமோ அல்லது வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலையோ கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். விரோதிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அபாரமான திறமை இந்த வாரத்தில் அமையும். யார் விரோதி யார் நல்லவங்க அப்படின்னு அறிஞ்சு இந்த டைம் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். தேவையில்லாத மனக்குழப்பம், பிரச்சனை, பயம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய முதலீடு எதுவுமே வருகின்ற வாரத்தில் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப தடைகளெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களால் லாபத்தை பெற முடியும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள்லாம் வர இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். மேலதிகாரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. ஏன்னா அவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி சில வார்த்தைகள்லாம் இந்த டைமை விடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கூட பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி முக்கியமாக ஒரு சிலர்லாம் பதவியில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் வார இறுதி ஸ்டார்டிங்கில் சின்ன சின்ன சண்டை வந்தாலும் இந்த வார முடிவில் பார்த்திங்கன்னா அதெல்லாம் அந்த சண்டையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. யாராவது உங்களை பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசினீங்க அப்படின்னா அவர் மூலியமாக கூட நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமையும். கேது பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலைக்கு கரெக்டாக சாப்பிட முடியாத மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்துடும். உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. கடுமையாக உழைக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்கும். கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு பலனும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 24, 25, 26ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக அன்றைய நாட்கள் அமைந்திருக்கு. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரம் வேண்டாம். நிதானத்தை ரொம்ப ரொம்ப கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் யாராவது உங்களை எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து நின்னாங்கன்னா கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுறது நல்லது. மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்காவது பணம் வாங்குறது அல்லது கொடுக்கறது, யாருக்காவது முன்ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விவகாரங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அறிமுகம் இல்லாதவங்களை நம்பி எதுலேயுமே நீங்கள் இறங்க வேண்டாம். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்தாலும் அறிமுகம் இல்லாதவங்க மூலிமா உங்களுக்கு பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெரியவங்களோட ஆதரவும் கிடைக்கும். தெய்வ அருளும் உங்களுடைய குலதெய்வ அருளும் பரிபூரணமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய வேலை ரொம்ப எளிதாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனைகள்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். உங்களுடைய எதிரி யார், நண்பன் யார் அப்படின்னு அறிந்து செயல்படுவீங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. தொழிலில் வியாபாரத்தில் கூட இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் ஏதாவது நரசிம்மர் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். அதனால் நீங்கள் தொடர்ந்து நரசிம்மரை வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.